அண்ணா ஏன் நின்ட்டீங்க?
மழை கடுமையான மழையா இருக்கு. செத்த நாளி விட்டா ஒரு மணி நேரம் விட்டா முடிச்சிடலாம்.
ஆ.
இந்த மழையில குளிரா இருந்தாலும் கட்ட முடியாது.
பாருங்க, இந்த இடத்துல வந்து பெரிய வீடாக இருந்திருக்கு. இந்த இடத்துல இவங்க 3 பேருமே இந்த புள்ள ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த அம்மாவும் அந்த பொண்ணை வந்து வேலைக்கு போயிட்டாங்களா, அவங்களுக்கே தெரியாத வீடு எப்படி எரிஞ்சிச்சுன்னு தெரியலங்கிறாங்க. வந்து பார்த்தபோது பாருங்கள், ஒரு பாத்திரம் கொண்ட துணிமணி அத்தனையுமே எல்லாமே கருகி போய் கிடக்கு பாருங்க. இந்த இடத்துல இருந்த பெரிய வீடு என்ன ஒன்று கூட சாப்பிட்றது கூட ஒரு தட்டு கூட இல்லாமல் இருக்காங்க பாருங்க. அவ்வளோ சிரமத்தில் இருந்திருக்காங்க. சைடில் எல்லாம் மேலே எல்லாம் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ கதவு போட்டுக்கிட்டு இருக்கோம்.
வீடு எரிஞ்சு 15 நாள் ஆகிட்டு யாரும் எங்களுக்கு உதவி செய்யலை. வெயிலையும் பனியிலையும் படுத்து கிடந்தோம் வெளியில். எங்களுக்கு லண்டன் இதுலேருந்து இது உதவி செஞ்சுருக்குறாங்க. ரொம்ப நன்றி. எங்களுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு ரொம்ப நன்றி.
சாருசா குடும்பம் எப்பயா இருந்தாலும் நல்லபடியாக இருக்கணும். அவள் புள்ள குட்டியெல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். அதை நாங்கள் சாவுற வரையிலையும் மறக்கவே மாட்டோம். இதை நன்றியாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஒரு குடும்பத்துக்கு தான் வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலைகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போகிறோம். இதை வாங்கி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த சாருசா குடும்பம் தான் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்க போகிறாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. லண்டனை சேர்ந்த சாருசாவுக்கும் சாருசா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதுக்கு முன்னாடி வந்து வீடு இருந்துச்சு. இந்த வீடு வந்து தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சு. இந்த நான் 3 பேரும் வந்து அந்த வீட்டில் தான் இருந்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து வெளியில போயிட்டாங்க. மதியம் 1 மணிக்கு தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சாமா. இவங்களுக்கு தான் நாங்கள் வந்து வீடு கட்டி கொடுக்க வந்திருக்கிறோம்.
பாருங்க, இந்த இடத்துல வந்து பெரிய வீடாக இருந்திருக்கு. இந்த இடத்துல இவங்க 3 பேருமே இந்த புள்ள ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த அம்மாவும் அந்த பொண்ணை வந்து வேலைக்கு போயிட்டாங்களா, அவங்களுக்கே தெரியாத வீடு எப்படி எரிஞ்சிச்சுன்னு தெரியலங்கிறாங்க. வந்து பார்த்தபோது பாருங்க, ஒரு பாத்திரம் கொண்ட துணிமணி அத்தனையுமே எல்லாமே கருகி போய் கிடக்கு பாருங்க. இந்த இடத்துல இருந்த பெரிய வீடு என்ன ஒன்று கூட சாப்பிட்றது கூட ஒரு தட்டு கூட இல்லாமல் இருக்காங்க பாருங்க. அவ்வளோ சிரமத்தில் இருந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போய் இன்னைக்கு வரைக்கும் மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. நைட்லேருந்து மழை, அவங்க இருக்க கூட இடம் இல்லாமல் பக்கத்து வீட்டில் மழை வந்ததுனால பக்கத்து வீட்டில் போய் படுத்திருக்காங்க. அவங்க வீட்டில் இருக்கிற பாத்திரம் மண்டம் துணிமணி எல்லாம் எரிஞ்சு போச்சு. வாங்க புதுசாக வீடு கட்டி கொடுத்து எல்லா பொருளுமே அவங்களுக்கு வாங்கி கொடுத்துடலாம். மண்டம் பாத்திரம் துணிமணி அனைத்து பொருளும் வாங்கி கொடுத்துடலாம் அவங்களுக்கு. இந்த இடத்துல இந்த பெரிய வீடு எரிஞ்சதுனால பாருங்க, இந்த இடத்துல இருந்து பாருங்க எவ்வளோ மரமட்டையெல்லாம் எரிஞ்சிருக்கு பாருங்க. அவ்வளோ தூரத்தில் தாய் பிடிச்சிருக்கு. தென்னை மரமே 30 அடி வரைக்கும் இருக்குது. அதுக்கு மேலே வரைக்கும் போய் கறி இருக்கு பாருங்க.
மரமெல்லாம் கருவி போய் இந்த அன்றைக்கி பாருங்க, பெரிய பெரிய மரமெல்லாம் அங்கே பாருங்க, தென்னை மரம், வேப்ப மரம் எல்லாம் கருவி பிடிச்சி போச்சு.
இல்லைன்னா இந்த அறுத்த போட்டாங்கன்னா அவ்வளோ பெரிய மரம் அந்த பாருங்க ஊரோட அறுத்துருக்காங்க. அவ்வளோ பெரிய மரமே கருகி போயிட்டுனேன். பக்கத்துல எல்லாம் மாடி வீடாக இருந்ததுனால தப்பிச்சிருக்கேன்.
ரொம்ப சிரமம் தான். புகை அடிச்சிருக்க அவ்வளோ தூரம் பாரு. அந்த கொலையில இருக்கிற மாமரம் வரையும் கறி இருக்கு. அந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற தென்னை மரமே கறி இருக்கு பாரு. இவ்வளோ தூரத்துக்கு பாரு, இங்கே இருந்து பாருங்க, அங்கே எல்லாம் லைன் எல்லாம் இருக்குது.
அங்கே பாரு அந்த தென்னை மரம்.
இதுல அந்த தோப்புல இருக்கிற மரமே எரிஞ்சிருக்கப்பா.
சாமர்த்தியம் தான் இதில் இது.
எப்படி வீடு எரிஞ்சிச்சு?
எப்படி இருந்துச்சுன்னே தெரியலை. நாங்கள் யாருமே இல்லை வீட்டில், எல்லாம் வெளியில் போயிட்டோம். 1 மணிக்கு வந்து தெரியலை. 1 மணிக்கு நெருப்பு எரிஞ்சு அணைஞ்சு போச்சு.
நாங்கள் எல்லோரும் வெளியில் போயிட்டோம். பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு, நானும் எங்கள் அம்மா வெளியில் போயிட்டோம்.
ம்.
1 மணி போல் எங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, உங்கள் வீடு எரியுதுன்னு. வந்து பார்த்தா சாம்பலாக கிடக்கு.
எப்படி எரிஞ்சிச்சுன்னே தெரியல.
எப்படி எரிஞ்சுச்சுன்னே தெரியலை எங்களுக்கு.
ஃபயர் சர்வீஸுக்கெல்லாம் யாரும் ஃபோன் பண்ணி சொல்லலைங்க?
ஃபோன் அடித்து சொன்னாங்க, எல்லோரும் வந்தாங்க. போலீஸு, தண்ணி வண்டி எல்லோரும் வந்தாங்க.
ஆ ஆ வர்றதுக்குள்ளே எல்லாமே எரிஞ்சிடும்.
எல்லாமே மட்டமாக போயிட்டு, சாம்பலாக போயிட்டு, எந்த பொருளுமே எடுக்கலை.
எந்த பொருளுமே எடுக்க முடியும்.
கட்டின துணியோடு நின்னோம் அன்னைக்கு.
ஆ
எங்கள் கஷ்டத்தை பார்த்து எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்த லண்டனை சேர்ந்த சாரச குடும்பத்திற்கு ரொம்ப நன்றி.
தங்கச்சி, வீடு எப்படி தங்கச்சி எரிஞ்சிச்சு?
எனக்கு தெரியல. காலையிலேயே ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டேன்.
ஆ,
வந்து பார்த்தா சாம்பலாக கிடக்கு வீடு.
உனக்கு தெரிய தெரியாது, யாருக்கும் தெரியாது. அம்மாவுக்கும் ஆத்தாவுக்கும் தெரியலைங்கிறாங்க, உனக்கும் தெரியாதுடா.
தெரியாது.
வீடு கட்டி கொடுக்குற சார் நல்லா இருக்கணும், பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும். செஞ்ச உதவியை நாங்கள் கடைசி வரைக்கும் மறக்கவே மாட்டோம். நன்றி.
தங்கச்சி கவலைப்படாதீங்க, வீடு எரிஞ்சு போயிட்டு ஒன்றும் இப்போ அண்டை பாத்திரமெல்லாம் இல்லை, ஒன்றும் இல்லைன்னு சிரமப்படாதீங்க. லண்டனை சேர்ந்த சாரிசா குடும்பம் தான் உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இப்போ மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு, வாங்க வீடை கட்ட ஆரம்பிச்சிடலாம். வாங்க இப்போ கட்ட ஆரம்பிச்சிடும், வாங்க போவோம்.
அளவு அளந்துட்டு குழி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஊர்காரவங்க எல்லாம் வந்து இங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
புளியெல்லாம் போட்டாச்சு, இப்போ காலு போட்டுடலாம். என்ன நீ பிடிச்சிரியா? அவரே வர சொல்றியா?
ம் ம்.
நீங்கள் பாரு, என்னத்தை எனக்கு நேரம் இந்த பக்கம் போயிட்டு வந்துறியா? ஆனந்தி பாரு. இப்போ என்ன நான் பாறை உருவியானி மேலே ஆமாம், அஜித்து மண்ணு புற தள்ளி விட்டுட்டா மறுபடியும் ஓடணும்.
தூக்கி குத்துங்க.
இது வாங்க, இது வாங்க, நல்லா திருப்புங்க.
குத்த வேண்டியதில்லை, திருப்பி நான் போதும்.
இப்படி திருப்புங்க, இப்படி திருப்பி திருப்புங்க.
இப்படி இப்படி.
இங்க வாங்க.
அண்ணா ஏன் நின்ட்டீங்க?
மழை கடுமையான மழையா இருக்கு. செத்த நாளி விட்டா ஒரு மணி நேரம் விட்டா முடிச்சிடலாம்.
ஆ,
இந்த மழையில குளிரா தானே கட்ட முடியாது. அதே மாதிரி சரியான மழையா பெய்யுது.
பாலை ஊற போகிறது தண்ணி வந்துட்டு.
இதுக்குள்ள தண்ணி போச்சியா?
அண்ணா எப்படி இருக்கு? கொல கொலன்னு இருக்கா?
ஒரு அள்ளிக்கிறேன் அள்ளிக்கிறேன்.
கால் போட்டு வழக்கம்பு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
போரு போரு வாங்க, கிழிச்சுக்கிட்டு தூக்கி வச்சுங்க போரு.
பண்ண நேரம் ஆகிட்டு இருக்கேன்.
நேற்று பண்ண பண்ணலாம் கிடிக்காம அப்படியே போட்டு அப்புறம் பாதியில் ஏறிக்கிட்டு கீழே விழுவுறதா.
பாருங்க, வழக்கம்பெல்லாம் கட்டியாச்சு. இப்போ மோட்டு மரம் கட்ட போகிறாங்க.
அண்ணா அங்கே இழுத்தீங்கன்னா பின்ன வரோம். இந்த மரத்துக்கு வைண்ணா, இந்த மரத்துக்கு
பாருங்க, வலை மரம்லாம் போட்டாச்சு. இப்போ மோட்டு மரம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
பார்த்துங்க மேலே
வழக்கம்பெல்லாம் கட்டியாச்சு, மோட்டு மரம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. வழக்கம்பு கட்டியாச்சு, சாத்த மரம் தச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த பரவாயில்ல, அதை இழுத்து தைங்க ரெண்டு. தையே இங்கே வந்து வேறு நேரம் இருக்கான்னு பாரு.
சாத்து மரம்லாம் தச்சு முடிச்சுட்டாங்க. வரிச்சி கம்பு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சாத்து கம்பெல்லாம் தச்சுட்டு வரிச்சி கம்பு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் இந்த தலையிட்ட தொங்குறத எடுத்து போடுங்க, நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். என்ன மரமெல்லாம் போட்டு தச்சு வரிச்செல்லாம் கட்டியாச்சு. அடுத்து கீத்து போட ஆரம்பிக்க போகிறோம்.
வந்து கெடுத்துட்டு இல்லைன்னா நேரம் வேலையே முடிஞ்சிருக்கும். சரியான மழை.
பாருங்க, ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சாச்சு, அடுத்த பக்கம் போட போகிறோம். இந்த பக்கம் கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம். மழையும் துருகிட்டு இருக்கு. போட்டு முடிச்சுட்டு காமிக்கிறோம். பாருங்க, ரெண்டு பக்கம் கீத்து போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது மோடு கட்ட போகிறாங்க.
பாருங்க, ரெண்டு பக்கம் கீத்து போட்டு முடிச்சாச்சு. அடுத்து மோடு முட்டியாத்தான் வந்து மோடு கட்ட போறாரு.
நீங்கள் எங்கே நிற்கிறீங்க?
நான் இறங்கிடுவோம். கீத்தெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அடுத்து மோடு குத்திக்கிட்டு இருக்கோம்.
யாரான குத்துறீங்க?
இப்போ மோடு முட்டியாத்தான் நானும் தான் இன்னைக்கு அவரோட சேர்ந்துருக்கானா.
ஆ ஆ.
ரெண்டு பக்கம் மாற்றி
மோடெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. தார்பாய் போட போகிறோம்.
நீ ஏற்றுங்க. இந்த படிப்புக்கு நேரம் நேராக வைங்க. இதை வைங்க, இதை வைங்க சென்டரா. இந்த கோட்டை சென்டரா.
பின்பக்கம் நரைஞ்சிட்டு இருக்கிறோம்.
சைடில் எல்லாம் மேலே எல்லாம் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ கதவு போட்டுக்கிட்டு இருக்கோம்.
மூணு பக்கமும் வேலை முடிஞ்சிட்டு இப்போ ஃப்ரண்டில் நிறைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். எங்கே போட
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வேப்பலை வச்சு தண்ணி ஊற்ற போகிறாரு.
என்ன அண்ணனுக்கு இரும்ப நிற்கலண்ணா.
சிறப்பு வாங்கி கொடுப்போம் இன்னைக்கு. என்னங்கண்ணே அங்கே வேப்பலை வச்சு தண்ணி ஊற்ற போகிறாரு. வாயாண்டி ஊற்றிட்டாரு கும்பத்தில். இங்கிட்டு வாங்க, மேலே தண்ணி தெரிக்கும்.
ஜோராக கை தட்டுக்கல.
ஆமாம், அவர் தண்ணி ஊற்றுறத பார்த்து யாரும் கை தட்ட போகிறா.
வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. உள்ளே போய் பார்க்கலாம்.
வீட்டுக்குள்ளே போய் பார்த்துட்டு வருமானந்தி பிறக்கட்டா வாங்க.
பாருங்க, வீட்டு வேலையெல்லாம் சூப்பராக முடிஞ்சிருச்சு. கதவோட டிசைனும் பாருங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
வீட்டை சாத்திட்டு வீட்டுக்கார அக்காட்ட சாவி கொடுத்துடலாம்.
வாங்க வாங்கம்மா. எல்லாம் எங்கே உங்கள் அம்மா எங்கே?
இங்கே அம்மா
உங்கள் புள்ள அந்த ஆத்தா கூப்பிட்டாங்க, இங்கே உங்கள் பொண்ணையும் கூப்பிட்டுவாங்க.
உட்காந்து அம்மா வந்தாங்க. ரெண்டு சாவி இருக்கு, ஆளுக்கு ஒரு சாவி வச்சுங்க.
இன்னைக்கு வந்து இந்த பாட்டிக்கு மற்றும் அவங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு சிறப்பாக வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இது வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா லண்டனை சேர்ந்த சாருசா குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. லண்டனை சேர்ந்த சாருசா குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
தங்கச்சி, வீடு எரிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்க. சரி, இந்த பனி மழையிலையும் கிடந்தீங்க. இப்போ அழகான வீடு கட்டி கொடுத்து இவ்வளோ ஜாமான் வாங்கி கொடுத்துருக்காங்க. லண்டன் தானே அவங்க? லண்டனை சேர்ந்த ஷாரிசா குடும்பம் வந்து இவ்வளவும் வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ மனசுக்கு சந்தோஷமா இருக்குல்ல தங்கச்சி?
வீடு எரிஞ்சு 15 நாள் ஆகிட்டு யாரும் எங்களுக்கு உதவி செய்யலை. வெயிலையும் பனியிலையும் படுத்து கிடந்தோம் வெளியில். எங்களுக்கு லண்டன் இதுலேருந்து இது உதவி செஞ்சுருக்குறாங்க. ரொம்ப நன்றி. எங்களுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த உதவியை நாங்கள் உயிர் உள்ள வரையும் மறக்க மாட்டோம்.
நாங்கள் வந்து வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். லண்டனை சேர்ந்த சார்ஸா வந்து வீடு கட்டி கொடுத்து இவ்வளோ பொருள் வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் நினச்சே பார்க்கல. வீடு கட்டி கொடுத்த அவங்களுக்கு வந்து நன்றி.
பாட்டி, இப்போ வீடு எரிஞ்சிட்டு ரொம்ப சங்கடப்பட்டு அழுதுட்டு கிடந்தீங்கல்ல, இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு மனசுக்கு?
சந்தோஷமாக இருக்குது சாமி.
ஆ,
அழகான வீடு கட்டி கொடுத்த அது எனக்கு எல்லாம் ஜாமானும் வாங்கி கொடுத்த நன்றி உள்ள பிள்ளைய குட்டிய எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அக்கா 15 நாள் ஆகுது அப்படின்னாங்க வீடு எரிஞ்சு. 15 நாளாகவும் வெளில தான் படுத்திருந்தாங்க. மழையெல்லாம் இப்படி பெஞ்சிக்கிட்டு இருக்கு, ரொம்ப சேராக இருக்குது. எப்படி படுத்திருந்தாங்க?
பக்கத்தில் அந்த எரிஞ்ச இடத்துலையே தான் படுத்து கிடந்தாங்க. ஒரு 15 நாள் ஆகிட்டு யாருமே எந்த உதவியுமே பண்ணலை. இது வரையிலும் யாரும் எந்த இதுவுமே வந்து கேட்காம இருந்தாங்க. நான் மழை வந்தோடனே நைட்டு கூப்பிட்டு நான் படுக்க வச்சுருந்தேன். அந்த வெயில் மழை பனியில் தான் படுத்து கிடக்குறாங்க. யாரும் எதுவுமே எடுக்க முடியலை.
இந்த ட்ரெஸ் எதுவும் எடுக்க முடியல, கட்டின ட்ரெஸ்ஸோடு தான் இருக்காங்க.
அந்த கட்டின துணியோடு தான் இது வரையிலும் இருந்தாங்க. சாருசா குடும்பம் எப்போயா இருந்தாலும் நல்லபடியாக இருக்கணும். அவ புள்ள குட்டியெல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். அதை நாங்கள் சாவுற வரலையும் மறக்கவே மாட்டோம். இதை நன்றியாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்ன மாதிரிக்கே செஞ்சிருங்க.